கணவனும் மனைவியும் தமது அன்றாட வாழ்வில் இறைவனின் ஆசி வேண்டி சொல்ல வேண்டிய செபம். இயேசு கிறிஸ்து நாதருக்கும் திருச்சபைக்கும் உள்ள நேச ஐக்கியத்தைப் போல் மனித பரப்புதலுக்காகவும் அந்நியோன்னிய நேசத்துக்காகவும் பரிசுத்த மெய்விவாகத்தை ஏற்படுத்திய சர்வேஸ்வரா, மெய்விவாகம் என்னும் ஆசீர்வாத வரத்தை நாங்கள் இருவரும் வணக்கத்தோடு ஏற்றுக்கொண்டு அதன் கடமைகளை நடத்த கிருபை புரியும். எங்களுடைய ஐக்கியத்தை இடைவிடாமல் ஆசீர்வதிக்கவும், அதனால் நாங்கள் இருவரும் எல்லா கடமைகளையும் சமாதானத்தோடும் சிநேகத்தோடும் ஒருவருக்கொருவர் செய்யவும் அருள் புரிய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். பிரியக்கூடாத பந்தனத்தினாற் கட்டின இந்த பரிசுத்த உடன்படிக்கையை பலவீனப்படுத்தத்தக்க எந்தவித துஷ்ட குணத்திலும் கெட்ட கிருபைகளிலுமிருந்து எங்களை விடுவித்தருளும். எல்லாத்திலும் எம் சுய இஷ்டத்தையும் பிரியத்தையும் எதிர்த்து உமக்கு பிரியப்பட நடக்கிறதற்கு சுறுசுறுப்புள்ளவளாகவும் ஆசையுள்ளவளாகவும் இருக்கச் செய்தருளும். இவ்வுலக சோதனை துன்பங்களினால் உமது பேரில் முறுமுறுக்காமலும் சகலத்துக்கும் காரணரும் சகல நன்மைகளையும் ஈகிறவருமாயிருக்கிற தேவரீரை பூலோக வாழ்வினால் இழந்து போகாமலும் இருக்கச் செய்தருளும். பொறுமையாலும் சாந்த குணத்தாலும் செபத்தாலும் நன்றி அறிதலாலும் உமக்கு கீழ்ப்படிந்திருக்கும்படியாக எம்மை ஆசீர்வதித்து என்றும் தேவரீருக்கு யோக்கியம் உடையவளாகவும் உடையவனாகவும் இருக்கச் செய்தருள்வீராக. ஆமேன்.